Welcome taste of veggie. யூஸ்வலாக ரவா உப்புமானாலே எல்லாருமே பயந்து ஓடுவாங்க. அதே இன்க்ரீடியன்ஸை வச்சு இன்றைக்கி கொஞ்சம் வாங்கிபாத் பவுடரையும் போட்டு காராபாத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல வானொலியை சுட வச்சுக்கலாம். வானொலி சுட்ட உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். இது நல்லா சுடட்டும். இது நல்லா சுட்ட உடனே 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, முந்திரி பருப்பு உங்கள் விருப்பத்துக்கு தேவையான அளவு, கருவேப்பிலை, 1 இன்ச்சு இஞ்சி சின்னதாக நறுக்கினது, 2 பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் நறுக்கினது. வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு. வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸை போட்டுக்கலாம். நான் இங்கே பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் உருளைக்கிழங்கு போடலை. பீஸ் போட்டுக்கலாம். நான் இங்கே எடமாமி வச்சுருக்கேன், அதை போட்டுக்க போகிறேன். இதை போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இந்த வெஜிடபிள்ஸ்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் வதக்கியிருக்கேன். இது ஒரு 50 to 60% நல்லா வதங்கிடுத்து. இப்போது 3/4 கப்பு ரவா, பாம்பே ரவான்னு சொல்லுவோம், அது போட போகிறேன். அதை போட்டு நல்லா வறுத்துக்க போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் எனி மில்லட்ஸ் போட்டுக்கலாம், இல்லை சம்பா கோதுமை ரவா இருக்கும், அதுவும் போட்டுக்கலாம். ரவாயை போட்டு ஒரு 4 நிமிஷமாக வறுத்தாச்சு. இப்போ ரவா நல்லா வறுபட்டு எடுத்து இதில் 1 டீஸ்பூன் வாங்கிபாத் பவுடர் போட போகிறேன். வாங்கிபாத் பவுடரோட ரெசிபி இந்த சேனலில் இருக்குது, அதுக்கு லிங்க் போடுறோம் அதுலேயே. காரபாத்தில் தக்காளி கொஞ்சம் முழுசு முழுசாக தெரியணும், முஷியாக ஆகக்கூடாது. அதனால தான் கடைசியில் இப்போ ஒரு தக்காளியை இங்கே ஆட் பண்ணுறேன். நீங்கள் எந்த கப்பால் ரவா எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் 3 மடங்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இதில் ஊற்றணும். நான் 3/4 கப்பு எடுத்திருக்கேன். இங்கே 2.25 கப்புக்கு தண்ணியை ஊற்றுறேன். ஊற்றும் போது நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே ஊற்றணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 3 to 4 நிமிஷம் ஆகும் நல்லா வேகிறதுக்கு. இது ஒரு 4 நிமிஷமாக மீடியம் லோ ஃப்ளேமில் வெந்துட்டுருக்கு. எடுத்து பார்த்துடலாம்.
இது இப்போ நல்லா வெந்துடுத்து. கடைசியில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காயை போட்டுக்கலாம். கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி. கொஞ்சமாக நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணினோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு டீஸ்பூன் தான் நெய் ஊற்றிருக்கேன். நம்மளோட டெலிஷியஸ் காராபாத் ரெடி.
இந்த காராபாத்தை பார்க்கும்போது எனக்கு எம்டிஆரில் சாப்பிட்ட காராபாத் ஞாபகத்துக்கு வருது. அதே நான் இதை சட்னியோட இன்னைக்கு சர்வ் பண்ண போகிறேன். உப்புமா பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த காராபாத் ரொம்ப ஃபேவரேட் ஆகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு டேஸ்டி ஹெல்த்தி ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.